நீங்க மட்டும் தான் உங்க டீம்ல குட்டி மலிங்கா பொடி மலிங்கான்னு தூக்குவீங்களா? நாங்க கூட ஈசான் மலிங்காவை தூக்குவோம்ப்பா. இப்படிதாங்க எஸ்ஆர்ஹெச் ஈசான் மலிங்காவை 1.2 கோடிக்கு வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே Eshan Malinga அவ்வளோ நல்ல பிளேயரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இவர் ஒரு நல்ல பிளேயர் தாங்க. ஏன்னா டொமஸ்டிக் cricket ல லங்கன் பிரீமியர் லீகுக்கு ஜாஃப்னா கிங்ஸ்காண்டி விளாண்டு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காருங்க மனுஷன். 16 மேட்ச் விளாண்டு 39 விக்கெட் எடுத்திருக்காருன்னா அப்ப எந்த அளவுக்கு நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாருன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. லங்கன் பிரீமியர் லீக்ல மட்டும் இல்லைங்க, ஏசிசி எமர்ஜிங் டீமுக்கான ஏசியா கப்லயும் இவர் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. அதுல மொத்தம் 6 விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. ஓவராலா டொமஸ்டிக் cricket ல மனுஷன் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. இதனாலதான் எஸ்ஆர்எச் இருந்துகிட்டு நாங்க ஈசான் மலிங்காவை எடுப்போம்ப்பான்னு 1.2 கோடிக்கு வந்து எடுத்திருக்காங்க. இந்த ஈசான் மலிங்காவை ராஜஸ்தானும் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஏன்னா அவரோட பேஸ் பிரைஸ் வெறும் 30 லட்சமா தான் வந்துருந்துச்சு. எப்படியாவது எடுத்துடணும்னு அவங்க ட்ரை பண்ணாங்க. ஆனா அவங்க கூட போட்டி போட்டு நாங்க தான் இந்த பிளேயரை எடுப்போம்னு எஸ்ஆர்எச் எப்படியோ Eshan Malinga வந்து எடுத்துட்டாங்க. Eshan Malinga எஸ்ஆர்ஹெச்ல வந்து என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் ராஜஸ்தானு நாங்க Eshan Malinga விட்டாலும் மற்ற 2 ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸை விட மாட்டோம்ப்பா, தீக்ஷனா ஹசரங்கா இவங்க 2 பேரையுமே நாங்க தான் எடுப்போம்னு 2 பிளேயர்ஸையுமே தட்டி தூக்கிட்டாங்க. தீக்ஷனா ஆல்ரெடி சிஎஸ்கேல இருந்து என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். அதனால இவர் ஏலத்துக்கு வந்தவனே ராஜஸ்தான் இருந்துகிட்டு நாங்க தான்ப்பா தீக்ஷனாவை எடுப்போம் அப்படின்னு 4.4 கோடி கொடுத்து தீக்ஷனா வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது ராஜஸ்தானுக்கு ஒரு நல்ல பிக்கு தாங்க. ஏன்னா தீக்ஷனா மாதிரி ஒரு பவுலர் வந்து இவ்வளோ ப்ரைஸுக்கு கிடைக்கிறது ஒரு நல்ல பை அப்படின்னு வந்து சொல்லணும். தீக்ஷனாவை எடுத்தது கூட பரவாயில்லைங்க, ஹசரங்காவை ராஜஸ்தானே வந்து எடுத்துட்டாங்க. 5.25 கோடிக்கு ஹசரங்கா வந்து எடுத்திருக்காங்க. இதே போன ஏலத்துல ஹசரங்காவை வெறும் 1.5 கோடிக்கு எஸ்ஆர்எச் தான் வந்து எடுத்தாங்க. இது நல்ல பைப்பா, ஹசரங்கா ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாருன்னு நம்ம போன தடவை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா போன தடவை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவருக்கு இன்ஜுரினால போன ஐபிஎல் சீசன் விளையாட முடியாமையே வந்து போயிருச்சு. அதனால இந்த சீசன்ல இவர் ராஜஸ்தான்காண்டி வந்து வேற லெவல் கம்பேக்கை கொடுப்பாரா அப்படின்றதுதான் எல்லாரோட எதிர்பார்ப்பா வந்திருக்கு. ஏன்னா ஹசரங்கா பொறுத்த வரைக்கும் பவுலிங்ல மட்டும் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க மாட்டாரு, இவர் பேட்டிங்லயும் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய பிளேயரு. ஒன் மேன் ஆர்மியா நின்று ஸ்டார்டிங்ல விக்கெட் போனா கூட தனியாளா நின்று டீமை காப்பாற்றக்கூடிய கெப்பாசிட்டி வந்து ஹசரங்காவுக்கு வந்திருக்கு. இதனாலதான் மும்பை எவ்வளோ போட்டி போட்டாலும் நாங்க தான் ஹசரங்காவை எடுப்போம் அப்படின்னு 5.25 கோடி கொடுத்து ஹசரங்காவை ராஜஸ்தான் வந்து எடுத்திருக்காங்க. 2 ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸை ராஜஸ்தான் தட்டி தூக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆர்சிபி இருந்துகிட்டு நாங்க வந்து பொடி மலிங்காவை தூக்குவோம்ப்பான்னு நுவான் துசாராவை 1.6 கோடிக்கே எடுத்தாங்க. நுவான் துசாராவை போன தடவை மும்பை தான் வந்து எடுத்திருந்தாங்க. இவர் ஐபிஎல்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒரு டீசென்டான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. இந்த தடவை மும்பை வந்து நுவான் துசாரா வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுதான் சான்ஸ்னு ஆர்சிபி இதை அழகா பயன்படுத்திக்கிட்டு நாங்க நுவான் துசாராவை எடுப்போம் அப்படின்னு சொல்லி 1.6 கோடிக்கே வந்து எடுத்திருக்காங்க. இது உண்மையிலே ஆர்சிபிக்கு கிடைத்த ஒரு நல்ல பை அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா நுவான் துசாராவை பொறுத்த வரைக்கும் இவர் மலிங்கா ஸ்டைலில் பவுலிங் போடக்கூடியவர். போன தடவை மும்பை எதுக்கு எடுத்தாங்க அப்படின்னா, சிஎஸ்கே எல்லாம் குட்டி மலிங்கா வச்சிருக்காங்க, நாங்களும் பொடி மலிங்காவை எடுப்போம் அப்படின்னு நுவான் துசாரா வந்து எடுத்தாங்க. ஆனா என்ன நினைச்சாங்களோ தெரியல, இந்த தடவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதனால இந்த சான்ஸை பயன்படுத்தி ஆர்சிபி நுவான் துசாரா வந்து எடுத்துட்டாங்க. உண்மையிலே இங்கிலாந்து பிளேயர்ஸை 20 கோடி 25 கோடி கொடுத்து எடுக்கிறதுக்கு அழகா நம்ம ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் எடுத்துட்டு போயிடலாம். ஏன்னா ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ லாயலா டீமுக்காண்டி விளையாடுவாங்க. இங்கிலாந்து பிளேயர்ஸ் மாதிரி பாதியிலே ஓடி போக மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் தான் ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸு. இதனால தான் மற்ற மற்ற டீம்ஸ் வந்து யோசிக்காம ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸை இவ்வளோ அழகா தட்டி தூக்கியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பிக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.